கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பை நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன் இருதயத்தை காத்துக்கொள். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பொறுப்புகள் நம்ம கரத்தில் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் கொடுக்கிறார். நிறைய காரியங்களை காத்து கொள்ள வேண்டியது. கண்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடி வாயை, உதடை, நாவை காத்துக்கொள்வது, நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்வது, கற்பை காத்துக்கொள்வது, நற்சாட்சியை காத்துக்கொள்வது, வாழ்க்கையை காத்துக்கொள்வது, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருப்பது. அதில் மிக முக்கியமானது எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். நீதிமொழிகள் நாலு இருபத்தி மூணு. இப்போ இருதயத்தை காத்துக்கொள்வது எப்படி? Simple simple. இருதயம் தான் கவலைப்படுது, இருதயம் தான் வேதனை அடைகிறது, இருதயம் தான் காயப்படுகிறது. பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறு ஏழு. ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு சொல்லுங்க. எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். நீங்கள் ஏன் கலங்குறீங்க? நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நம்ம நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது நம்ம இருதயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஸ்தோத்திரத்தோடு ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். ஒரு காரியம் உங்களை பார்த்து கேட்கட்டுமா? பணம் இருந்தால் நிறைய பேருக்கு சந்தோஷம், பணம் இல்லைன்னா ரொம்ப துக்கம். ஆனால் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர், ஒரு நூறுரூவா பையில் இருந்தாலும் பெருசாக சந்தோஷப்பட மாட்டேன். அந்த நூறுரூவா பையில் இல்லைனாலும் பெருசாக சந்தோஷப்பட மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். எதை குறித்தும் பெரிய அளவில் நம்ம கவலைப்படுறதுக்கு அவசியம் இல்லை. உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கர்த்தர் கேட்கிறாரு, ஏன் நீ கவலைப்படுகிறா? மார்த்தாள் மரியாள் அந்த வீட்டில் இயேசு மார்த்தாளை பார்த்து லூக்கா பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி நாற்பது நாற்பத்தி ஒன்று இந்த வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மார்த்தாளே மார்த்தாளே, நீ பற்பல காரியங்களை செய்வதனால் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறார்.
அப்போ நான் என்ன அர்த்தம்? நம்ம கவலைப்படுறதுனால நம்ம இருதயம் வேதனைப்படுது. அப்போது இந்த கவலையை ஆண்டவருக்கு தெரிவிச்சாச்சுன்னா, ஆண்டவருக்கு அறிவிச்சாச்சுன்னா நம்ம இருதயத்தை காத்து கொள்ள முடியும். பைபிள் அப்படிதான் சொல்லுது. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டு, உன் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றிவிடு. இந்த வசனத்தை கை கொண்ட ஒரு ஸ்திரீ, ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் அன்னாள் தன் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றினாள். இருதயத்துக்குள்ளே இருந்த வேதனை, இருதயத்துக்குள்ளே இருந்த கவலை, இருதயத்துக்குள்ளே இருந்த கசப்பு, இருதயத்துக்குள்ளே இருந்த வைராக்கியம், இருதயத்துக்குள்ளே இருந்த குழப்பம் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றினாள். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? பதினஞ்சாம் வசனத்தில் குழப்பம், வேதனை, கவலை, பாடு, பத்துறவு எல்லாத்தையும் ஆண்டவரிடத்துல ஊற்றினாளா? பதினெட்டாவது வசனம், பதினெட்டாவது வசனம், மூணு வசனம் தள்ளி வேதம் என்ன சொல்லு தெரியுமா? அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஏன்னா அவள் இருதயம் காத்து கொள்ளப்பட்டது. இன்னைக்கும் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. அதிரிடத்திலிருந்து தான் ஜீவ ஊற்று ஆசீர்வாதமாய் புறப்படுகிறது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இருதயத்தை காத்துக்கொள்கிற ஒரு விசேஷித்த கிருபை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் இருதயம் காத்துக்கொள்ளப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.